பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் ஒரு நாள் ஒரு கல்லில் தலை வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் கனவிலே ஒரு மனிதர் வருகிறார். வந்து ஒருவர் வந்து சொல்கிறார், நீங்கள் ஜம்ஜமை தோண்டுங்கள், ஜம்ஜம் கிணறை தோண்டுங்கன்னு சொல்றார். இவர்கள் விழித்து பார்க்கிறார்கள், திரும்பவும் தூங்குறாங்க, திரும்பவும் கனவு வருகிறது, திரும்பவும் படுக்கிறார்கள், திரும்பவும் கனவு வருகிறது. இப்படியாக மறுபடி மறுபடி கிணற்றை ஜம்ஜமை தோண்டும்படி அவர்களுக்கு கட்டளை கனவுல வருது. இப்ப அவங்க கேட்கிறாங்க கனவுல, ஜம்ஜம்னா என்ன? அப்போ அவர்கள் சொல்லப்படுது, அந்த தண்ணீர் வற்றவே வற்றாது, அந்த கிணற்றினுடைய தண்ணீர் குறையவும் செய்யாது. இதுதான் ஜம்ஜமுடைய உயர்வு, அதனுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்குது, நீங்க அதை தோண்டுங்கன்னு சொல்றாங்க. எழுந்தார்கள் அப்துல் முத்தலிப். அப்புறம் அவர்கள் என்ன அடையாளம் இருக்கும் அப்படின்றதும் கனவுல காட்டப்பட்டுச்சு. அந்த ஜம்ஜம் கிணறு இருப்பதற்கான அடையாளம் என்பது, அது அதனுடைய பக்கத்திலே எறும்புகள், எறும்பு புற்று ஒன்று இருக்கும், காக்காய் போய் அந்த இடத்தை தோண்டி கொண்டிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை வைத்து நீங்கள் தோண்ட ஆரம்பிங்க ஜம்ஜம் கிணறுன்னு சொல்றாங்க. அவங்களும் போய் ஜம்ஜம் கிணறை தோண்ட போகும் பொழுது மொத்த குறைஷிகளும் வந்துட்டாங்க. வந்து நிற்கிறாங்க. அப்துல் முத்தலிப் அவர்களே, நீங்கள் மட்டும்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சமா? இன்ன லனா ஃபீஹா ஹக்கன் இன்னஹா பிரு அபீனா இஸ்மாயில். நம்முடைய நம்முடைய பாட்டனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய கிணறுல எங்களுக்கும் அந்த பங்கு இருக்கு, அதனால நாங்களும் உங்களோடு சேர்ந்து நாங்கள் கிணற்றை தோண்ட போறோம். அப்போ அவங்க சொன்னாங்க, கிடையாது, இது அல்லாஹ் இறைவன் புறத்திலிருந்து எனக்கு வந்த கட்டளை, நீங்க ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் அதை தோண்டக்கூடிய பொறுப்பும் அதை பாதுகாக்கும் பொறுப்பும் என்கிட்ட தான் இருக்கணும், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கூட்டத்தார்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களை கண்டிப்பாக எங்களையும் நீ சேர்த்து தான் ஆகணும்னு முரண்டு பிடித்ததுனால கடைசியாக ஒரு ஒரு முடிவுக்கு வந்தாங்க குறைஷிகள். நாம் என்ன செய்யலாம், சஅது ஹுதைம் என்று ஷாமினுடைய ஒரு கூத் கோத்திரத்துல ஒரு ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, குறி சொல்லக்கூடிய பெண்மணி, ஜோசியம் சொல்லக்கூடிய பெண்மணி. அந்த பெண்ணிடம் நாம போய் இது சம்பந்தமா ஒரு மஷ்வரா, ஒரு ஆலோசனை கேட்போம், அந்த பொண்ணு என்ன சொல்லுதோ அதன்படி நாம செயல்படலாம்னு சொன்னாங்க. ஒவ்வொரு கூட்டத்தாரிலிருந்தும் குறைஷிகளுடைய பல கிளைகளிலிருந்து ஒவ்வொரு கூட்டத்தாரிலிருந்தும் முக்கியமான நபர்கள் எல்லாம் சேர்ந்து அப்துல் முத்தலிஃபுடைய கைடன்ஸ்ல தலைமையில அவர்கள் ஷாம் நாட்டுக்கு போறாங்க. போகக்கூடிய நேரத்தில் பெருமானாருடைய பாட்டனாருக்கு எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் காட்டியிருக்கிறான் பாருங்க. கண்மணி நாயகம் அற்புதம் செய்பவர்கள் அல்ல, அவர்களுடைய பரக்கத்தில் அவர்கள் பாட்டனாருக்கு அல்லாஹு தாலா கராமத்தை வெளிப்படுத்தினான். போயிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப தூரமான சஃபர். போயிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு கூட்டத்தாரிடமும் இருந்த தண்ணீர் எல்லாம் தீந்துருச்சு. கடுமையான தாகம், இதுக்கு மேல நடக்க முடியாது. தள்ளாடி தள்ளாடி அவர்கள் எல்லாம் உட்காந்துட்டாங்க. இதுக்கு மேல போச்சுன்னா நம்மளால ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது, அதனால் நாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது அப்துல் முத்தலிபுக்கு மட்டும் அல்லாஹு தாலா மழையை இறக்குகிறான். அவங்களுக்கு மட்டும், அவங்க உட்கார்ந்து இருக்கிற அவர்களுடைய கோத்திரம் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல மட்டும் மழை பெய்யுது. மீதி எந்த குறைஷியினுடைய கூற்றத்து கோத்திரத்தார்கள் மேல ஒரு துளி அளவு மழை கூட படலை. பார்த்தாங்க, இறைவன் புறத்திலிருந்தே இதற்கான தீர்ப்பு வந்துருச்சு. சுத்திலும் எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்க அங்கங்க ஒவ்வொரு கூட்டத்தார்கள் வந்திருக்கக்கூடிய நாலஞ்சு பேர் சுத்தி சுத்தி உட்கார்ந்துருக்கிறாங்க தள்ளி தள்ளி. மழை வானத்திலிருந்து நேர அப்துல் முத்தலிப் அவர்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனார் இருக்கும் இடத்தில் மட்டும் பொழிகிறது. பக்கத்துல இருக்க யார் மேலையும் ஒரு துளி கூட படலை. விளங்கி கொண்டார்கள், இறைவன் அப்துல் முத்தலிபை தான் நாடுகிறான். நாங்கள் எல்லாம் இஸ்மாயிலுடைய பரம்பரையாக இருக்கிறோம் நாங்க சொல்லிக்கிறோம். ஆனா இறைவன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையினுடைய மகத்தான இறுதி நபி இவர்கள் தான் இருக்கிறார் என்பதற்கு அதை ஒரு ஆதாரமாக ஆக்கிட்டான். இப்ப அப்துல் முத்தலிப் அவர்கள் ஜம்ஜம் கிணறு தோன்றாங்க. தோண்டி எடுக்கும் பொழுது அது கரெக்டாக அவர்கள் சொன்ன அந்த கனவில் வந்த அந்த அடையாளத்தின்படி ஒரு காக்கா அதை கொத்தி கொண்டிருக்கிறது. அது பக்கத்திலே ஒரு எறும்பு புற்று இருக்கிறது. அது குறைஷிகள் தங்களுடைய குர்பானிகளை தங்களுடைய தெய்வங்கள் சிலைகளுக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம். அங்க ரெண்டு சிலைகள் இருந்துச்சு. ஒன்று இசாஃப், இன்னொன்று நாயிலா என்பதாக சொல்லப்படுது. இந்த இசாஃப் என்ற சிலைக்கும் நாயிலா என்ற சிலைக்கும் நடுவுல கரெக்டா ஜம்ஜம் உடைய அந்த கிணறை அவர்கள் தோண்டுகிறார்கள். அல்லாஹுடைய கிருபையால் தண்ணீர் கிடைத்தது. அது மட்டும் கிடையாது, அந்த இடத்துல இதற்கு முன்னால் மக்காவிலிருந்து ஒரு கூட்டத்தார், ஜுர்ஹூம் என்ற ஒரு கூட்டத்தார்கள் அந்த மக்காவிலிருந்து விரட்டி வெளியே தள்ளப்பட்டார்கள். அவர்கள் செய்த சில காரண ஒரு சில செயல்கள்னால அவர்கள் அந்த அதற்கு பக்கத்திலேயே அவர்களுடைய தங்கத்தினாலான ரெண்டு மானுடைய சிலை, அதே போல் அவர்களுடைய வாள்கள், போரில் பயன்படுத்தக்கூடிய போர்க்கவசம், உருக்கு சட்டை எல்லாத்தையும் அங்கே புதைத்து வைத்திருந்தாங்க. அப்துல் முத்தலிப் அவர்கள் அதை எல்லாம் எடுத்து உருக்கி அதன் மூலம் காபாவினுடைய கதவுகளையும் மேல் முகடையும் செய்து அதை காபாவுக்காக வேண்டி, காபாவினுடைய அலங்காரத்திற்காக அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ கிணறு, ஜம்ஜமுடைய கிணறு பெருமானாருடைய வருகைக்கான ஒரு அடையாளமாக ஆகிவிட்டது. அதெல்லாம் பின்னாடி தான் தெரியுது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியில் பாரம்பரியத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அதனுடைய தொடக் துவக்கம், அதனுடைய பரக்கத், இறைவனுடைய அருள் பெருமானாருடைய பாட்டனாரின் மீது இறங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு அடையாளம் அவர்கள் மீது மழை பெய்தது. வற்றாத ஜீவ நதியான ஷிஃபாவை தரக்கூடிய கோடான கோடி ஹாஜிகள் தண்ணீர் அருந்துவதற்கு காரணமான ஜம்ஜமுடைய நீரை அவர்கள் பாட்டனாருக்கு அல்லாஹ் கொடுத்தான். பெருமானார் மீது மட்டுமல்ல அல்லாஹ்வுடைய பிரியம், அவர்களுடைய தந்தை மீதும் அவர்கள் பாட்டனாரின் மீதும் இருக்குது. அவ்வளோ பிரியமுள்ள ஒரு நபியை அல்லாஹு தாலா நமக்கு இந்த மீலாதுடைய மாதத்தில் தந்திருக்கிறார். எனவே நாம் அந்த நபியினுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்குது. அடுத்து நாம பார்க்கிறோம்.